அஸ்வத்தாமா, நீ உன்னோடு திவ்ய ரதத்தை கொண்டவன். நான் கூறும் தீர்த்தஸ்தானம் சென்று மிக விரைவாக திரும்ப இயலுமா?
நிச்சயம் இயலும் காந்தார அரசே. ஆனால் இச்சமயம் தீர்த்தஸ்தானம் செல்ல வேண்டிய அவசியம் என்ன?
சூழ்ச்சிகள் செய்து நம்மை வீழ்ச்சியடையச் செய்தானே வாசுதேவன், அவனை கட்டுப்படுத்த வேண்டுமல்லவா? எடுக்கப்படும் முயற்சி வெற்றியை பெறுமேயானால் எண்ணம் ஈடேறும்.
பணிகின்றேன் அன்பு தமையனே. நான் தமது வருகைக்காக காத்திருந்தேன். தீர்த்த யாத்திரை முடித்து தாம் வருவதை நான் எதிர்பார்த்திருந்தேன்.
இல்லை வாசுதேவா, நீ வெளிப்படுத்தும் பாரபட்சத்தை தடுப்பேன் என்று பயம் கொண்டிருந்தாய்.
பாரபட்சம் பாராட்டுவது எனது கடமையாகிவிட்டது. என்னை அபயம் தேடி வருவோரின் துயர் துடைப்பேன் எனும் வாக்கினை தரும் வழக்கம் என்றோ துவங்கிவிட்டது.
அனைவரையும் சமமாய் காண வேண்டியதும் காப்பவன் கடமை.
சமமாகவே அனைவரையும் இன்று வரை காண்கின்றேன். தர்மவானுக்கு தகுந்த பலனையும் அதர்மிக்கு உகந்த தண்டனையும் வழங்கி கடமையை செவ்வனே ஆற்றுகிறேன்.
ஆனால் மானுட அவதாரம் தரிக்கும் நேரத்தில் மனிதரது நியதிகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். அவதாரம் எடுத்த வேளையிலெல்லாம் எனக்கு நீயல்லவா இதை போதித்தாய்? அக்காரணத்தினால் தான் பிரம்மஸ்வரூபத்தில் நான் விஷ்ணுவின் சேஷநாகமாக உள்ளேன். அதை அடிப்படையாக கொண்டே நம்முடைய இந்த மானுட அவதாரத்தில் நீ என்னை தமையனாய் ஏற்றாய். வாசுதேவா, மனித சுபாவமான பாரபட்ச உணர்வை ஏன் வெளிப்படுத்துகிறாய்?
நதி தனது பாதையை பாறைகளுக்கு இடையில் ஏற்படுத்துகிறது அண்ணா. நதி அப்பணியாற்றுகையில் பாறைகளை உடைக்கும் நிலையும் உருவாகலாம். இது காலத்தின் கட்டாயம். ஒருவேளை பாண்டவர் தோல்வியுற நேர்ந்தால் எனது அவதார லட்சியம் நிறைவேறாது போகலாம்.
உன் விளக்கம் திருப்தி அளிக்கவில்லை வாசுதேவா. யுத்த பூமியில் நீ அங்க தேசத்து அரசனுக்கு அநீதி இழைத்தாய். சதி செய்து கங்கை மைந்தரை சாய்த்தாய். குரு துரோணருக்கு சூழ்ச்சி புரிந்தாய். ஆனால் உன்னை தடுக்க நான் முயற்சிகள் மேற்கொள்ளவில்லை. காரணம் அறிவாயா? காரணம் வீழ்ந்தவர் வீரர்கள், யுத்த பூமியில் நின்றவர்கள். ஆனால் தவ வாழ்வு வாழ்ந்த ஒரு ஸ்திரீக்கு எதற்காக சூழ்ச்சி புரிந்தாய்? நீ ஆற்றிய இந்த செயலால் தவ வாழ்வு மீது மனிதர் கொண்ட நம்பிக்கை விலகும், இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை அகலும். கண்ணா, உன்னை தவறானவன் என உலகம் தூற்றும். அர்ச்சிக்க வேண்டியவர்கள் அவமதிப்பர்.
நான் இழைத்த அந்த பெருந்தவறு என்னவென்று கூறுங்கள் அண்ணா.
தாயான ஒருத்தி தன்னுடைய தவ வாழ்வு பலனை தனையனுக்கு வழங்க துடித்தாள். அந்த தாயின் எண்ணத்தில் தவறேதுமில்லையே. ஒரு வீரனானவன் தன்னுடைய பாதுகாப்பிற்காக கவசம் ஒன்றை வேண்டினான். அவனுடைய எண்ணத்திலும் தவறில்லை. இருப்பினும் நீ துரியனுடைய மனதில் பய உணர்வை தூண்டி தேகத்தின் அங்கம் ஒன்றை பலமிழக்கச் செய்தாய். அடுத்து யுத்த பூமிதனில் பலமிழந்த அங்கத்தை பீமனை கொண்டு தாக்கி துரியனை வதைப்பாய் என்றறிவேன். நான் உன்னிடம் வினவுவது ஒன்றே அனுஜனே, அழிப்பது ஒன்று மட்டுமே உன்னுடைய குறிக்கோள் என்று எண்ணியிருந்தால் ஆற்றும் ஹிம்சை தேவைதானா? பிரளயத்தை உருவாக்கி அனைவரையும் வதைக்கலாம். சித்திரவதையிலிருந்து அனைவருக்கும் முக்தி தரலாம். பதில் கூறு வாசுதேவா, ஏன் இந்த யுத்தத்தை நடத்துகிறாய்?
நான் ஞானத்தின் காரணம் என்றால் ஞானத்தின் திருவுருவம் தாமல்லவா? தர்மத்தின் அர்த்தம் தூய்மை, அது களங்கமற்றதாகும், பரிசுத்த நிலையாகும். தர்மம் எனும் கடலில்தான் நாம் வாசம் செய்கிறோம். தாம் நிழலை வழங்கி என்னை காப்பவராவீர், ஒரு குடையாக நின்று என்னை ரட்சிப்பவராவீர். தாம் அனைத்தும் அறிவீர் என்றறிவேன்.
நான் எதையும் அறியேன். இன்று மானிட அவதாரம் தரித்த நான் என்னுடைய நியதிகளை நிச்சயம் பின்பற்றுவேன். என் சந்தேகத்திற்கு இன்னும் விளக்கம் தரவில்லை வாசுதேவா. தேவைதானா இந்த ஹிம்சை?
அனைத்திற்கும் மூலம் தான் என ஆணவம் கொண்டால் அகிலத்தில் நிச்சயம் விளையும் நிர்மூலம். ஆதி மூலமே அனைத்திற்கும் மூலம் எனும் உன்னதத்தை இன்று அகிலம் அறியத் தவறிவிட்டது. அந்த தவறுக்கான தண்டனையே நிகழ்கின்ற இந்த யுத்தம்.
நான் உன் கூற்றை ஏற்கிறேன். ஆனால் நான் வேண்டும் விளக்கம் ஒன்றேயாகும் வாசுதேவா. சமநிலை கொள்ளாது ஏன் வெளிப்படுத்துகிறாய் பாரபட்சம்?
தாம் தமது ஆணையை கூறுங்கள்.
பீமனுக்கு நீ எத்தகவலும் வழங்கக்கூடாது. துரியனுடைய பலகீனம் பற்றி யாரோடும் விவாதிக்க கூடாது. வாசுதேவா, யுத்தம் இறுதி கட்டத்தை எட்டியது. இம்முறை எனது விருப்பத்தை நிறைவேற்று. ஒரே ஒரு முறை பாண்டவர் வெற்றியின் மார்க்கத்தை தாமாக கண்டறியட்டும். Shakuni ஏன் என்னை இங்கு அனுப்பி வைத்தான் என்றறிவேன். என்னை கொண்டு உனை சிறைப்பிடிக்க அவன் திட்டமிட்டான். ஆனால் அந்த அசடன் ஒன்றை மறந்தான். நான் என்றும் உன்னுடைய சேவகன் அல்லவா? இந்த அவதாரத்தில் நான் உனக்கு தமையனாய் வேடம் தரித்தவன் என்பதை அறியத் தவறினான். வாசுதேவா, யுத்த நியதிகளை உனக்கு எடுத்துரைக்க நான் இங்கு வரவில்லை. நீ ஆற்றிய பணி தவறென்றும் கூறவில்லை. நிகழ்ந்தவை நிகழ்ந்தவையாகட்டும். நான் கூறுவதை கேள். நாளை இந்த மனித வர்க்கமானது உன்னுடைய அருளை பெற்றால் வெற்றியை ஈட்டிவிடலாம் என்று எண்ணினால் மனிதனானவன் வீரத்தை அடியோடு மறந்து விடுவான் அல்லவா? வீரம் அடியோடு அழிந்து விடும். ஆகையால் வாசுதேவ கிருஷ்ணா, முந்தி பிறந்தவன் எனும் உரிமை கொண்டு உன்னிடம் மன்றாடி ஒன்று வேண்டுகிறேன். மனிதகுல நன்மை கருதி வரும் காலத்தில் வீரம் அழியாமல் தடு.
தாம் கூறுவதை ஏற்கின்றேன் தமையனே. வாக்கொன்றையும் வழங்குகிறேன். இனி துவந்தத்தில் நான் எந்த உதவியும் புரிய மாட்டேன். தமக்கான மார்க்கத்தை பாண்டவர்கள் இனி தாமாக கண்டறிவார்கள். துரியனது வெற்றியின் நிலை உருவானாலும் அதை நான் தடுக்க மாட்டேன்.
யுத்தத்திற்கு சித்தமானோம்.
வெற்றிக்கு சித்தமானோம் என்று கூறு அர்ஜுனா. இன்று யுத்தத்தினால் வெற்றி நமக்கு நிச்சயம்.
போரிடுவதற்கு முன்பாகவே விளைவு குறித்து உறுதியான விளக்கம் தருகின்றீர்.
இன்றைய தினப்போரில் வெற்றி எளிதாக கிட்டும். துரியனுடைய தரப்பில் மாவீரர் எவரும் இல்லை. துணை நிற்கும் காந்தார அரசர் சூழ்ச்சி புரிவதில் மட்டுமே சாதுரியம் கொண்டவர்.
இன்று மாமா சல்லியனை வதைப்பது என்னுடைய கடமை. பிறகு துரியன் தனித்து நிற்பான்.
துரியன் எனக்கு முன்னால் பலமற்றவனாவான். அவனது சக்திகளை எல்லாம் என்றோ நான் பறித்து விட்டேன்.
சத்ருவை பலமற்றவன் என்று எண்ணும் வீரன் யுத்தம் தன்னில் தோல்வியைத் தழுவுவான் பீமா. கொடிய சிங்கத்தை சாய்க்கும் கஜத்தின் செவிகளில் எறும்பானது நுழைந்தா கஜம் பலமிழந்து போகும், மண்ணில் உருக்குலைந்து வீழும். சத்ருவானவன் எந்த பலம் கொண்டு யுத்தகளம் பிரவேசிப்பான் என்று அறியோம். சத்ருவின் பலம் பற்றிய ஞானத்தை பெறாது பலகீனமானவன் என்றுணர்வது பெரும் தவறாகும் பீமா. அதோடு தன்னுடைய பலத்தை மிஞ்சிய சக்தி உலகில் இல்லை என்னும் உணர்வு யுத்த பூமியில் தோல்விக்கு வித்திட வல்லது. அதை மனதில் கொள்வாயாக.